வடக்குல நடக்கிற விஷயம் எதுவுமே நமக்கு தெரியறதே கிடையாது சார். ஏன்னா நம்ம ஆளுங்க நம்ம ரொம்ப பிஸியா வச்சிருக்காங்க, இங்கிட்டு அங்கிட்டு எதையுமே அசைய விடுறதில்லை. நமக்கு இதுக்கே நேரம் சரியா இருக்கு. வடக்குல ரொம்ப தீவிரமா ஒரு ரெண்டு விஷயம். ஒண்ணு ஆரவள்ளி மலைத்தொடர், அது ஆல்மோஸ்ட் வந்து முடிவுக்கு வந்துருச்சு. ஏன்னா போராடி பார்த்துட்டு முடியலன்னு சொல்லி அவங்களே விட்டுட்டு போயிட்டாங்க. இவங்க என்ன ஒரு நாள் கேட்க மாட்டாங்க. ஆரவள்ளி மலைத்தொடர் பிரச்சனைன்றது இந்த குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குறப்ப அந்த மார்பு அறுத்துட்டா எப்படி இருக்கும், தாய்க்கு எப்படி இருக்கும், குழந்தைக்கு எப்படி இருக்கும், அந்த பிரச்சனை தான் ஆரவள்ளி மலைத்தொடர் பிரச்சனை. அங்க இருக்கிறவன் பூரா இதையும் பண்ணிட்டேன்னா நீ எங்களை சாகடிக்கிறதுக்கு சமம். அதான் அந்த மைனிங் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, யா வேற யாருக்கு அதான் அன்னைக்குத்தான். அதனால வந்து அதை பண்ணாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸு, இது பொதுமக்கள், அந்த ஆர்வலர்கள், இவங்க அத்தனை பேரும் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்த்தாங்க. இன்னமும் போராடிட்டு இருக்காங்க. பட் ஆனா அவங்க நீங்க அந்த பக்கமா போய் போராடுங்க, நாங்க இந்த பக்கமா எங்க வேலையை பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லி அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்னு, மண்ணுக்காக போராடினாங்கல்ல, ஒரு பொண்ணு தன்னந்தனியா நின்று போராடிட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமா. இந்த உன்னாவ் பிரச்சனை, உன்னாவுல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஒரு பதினேழு வயசு பொண்ணு, பதினேழு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு எம்எல்ஏவை பார்த்து வேலைக்கு உனக்கு வா வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு அம்மா கூட்டிட்டு போயிட்டு அவன் ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டான். யாரு? அந்த எம்எல்ஏவா இருந்தவன். அந்த எம்எல்ஏவா இருந்தவன் பார்த்த வேலைக்கு அவன் மேல கேஸே கொடுக்க முடியல. அவன் பார்த்தது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் ஒரு மூணு பேரை கூட்டிட்டு போயிட்டு பத்து நாள் அந்த பொண்ணை கடத்தி கொண்டு போய் வச்சு அந்த மூணு பேரும் சேர்ந்தாப்புல பத்து நாள் பயங்கரமா தசரா பண்டிகை மாதிரி கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கேஸ் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த கேஸ் எடுக்க முடியாம ஆகி அவன் பேரு அவன் பேரு வந்து செங்கல், ம் செங்கால், உண்மையா பேர் குல்தீப் செங்கல் அவன் பேர், அந்த எம்எல்ஏ பேரு. அவன் மேல வந்து கேஸை கொடுக்க முடியாத அளவுக்கு எவ்வளவோ பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிட்டு யூபியில அவங்க முதலமைச்சர் இருக்காருல்ல நம்ம விண்டீசல் ஐயா யோகி ஆதித்யநாத், அவர் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு தீ குளிக்கிற லெவலுக்கு போயிட்டு அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் அது பயங்கரமா நாடு பூரா பத்தி எரிஞ்சு அதுக்கப்புறம் தான் கேஸ் எடுத்தாங்க. தீவிரமா சிபிஐ வந்து அடுத்தடுத்த நாள் வேலையாகி அவனை உள்ள சேர்த்து தீர்ப்பு ஆயிடுச்சு. என்ன தீர்ப்பு? அதாவது இவன் இந்த பொண்ணை கெடுத்தது உண்மை, இவன் தான் இந்த பொண்ணை கெடுத்தான், அதுவும் மைனர் பொண்ணு, போக்சோ ஆக்ட் வேற. அதனால அவனுக்கு வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், அதாவது வாழ்க்கை பூரா அவன் ஜெயிலே இருக்கணும், அதுதான் வந்து அவனுக்கு கொடுத்த தண்டனை. இது நடந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆல்மோஸ்ட் ஒரு ஆறு ஏழு வருஷம் அவன் ஜெயில உட்கார்ந்துட்டான். திடீர்னு இப்ப அவனை அந்த தண்டனையை நாங்க ரத்து பண்றோம், நிறுத்தி வைக்கிறோம். இந்த தண்டனை இதுக்கு வந்து சரி கிடையாது, இவர் வந்து அப்பாவி அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்த தண்டனை இன்னும் சொல்ல போனா இந்த கேஸ்ல தான் அவனை வெளியில கொண்டு வரதுக்கான வேலையை பார்த்துட்டாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு திடீர்னு ஏன் இப்படி ஆச்சு, இதுக்காக எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க தெரியல.
இது எப்படி முதல்ல நடந்துச்சு? இது இந்த தீர்ப்பை கொடுத்த அந்த நீதிபதிகள் நீதிபதிகள் இது இதுக்கு மேல பெரிய சம்பவம் ஒண்ணு இருக்கு, அது அப்புறமா சொல்றேன். அந்த நீதிபதிகள் அந்த ரெண்டு பேரு அந்த ரெண்டு பேர் இந்த கேஸை எப்படி பண்ணியிருக்காங்க? அதாவது இந்த விக்டிமுக்கு இவனால வந்து எந்த பிரச்சனையும் வராது, இவனால வந்து எந்த ஒரு டார்ச்சரும் எந்த ஒரு த்ரெட்டுமோ இருக்காது, அவங்க வந்து சேஃபா தான் இருப்பாங்க. இவன் வந்து அவன் இந்த சம்பவத்தை செஞ்சான்ல இந்த எக்ஸ்எம்எல்ஏ, இவன் ஒண்ணு அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது, இவன் அப்படிலாம் பண்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது. எப்படி ஒரு பொண்ணை கெடுத்து அந்த பொண்ணு அதுக்கப்புறம் மூணு பேர் அனுப்பிவிட்டு கெடுக்க வச்சு, கம்ப்ளைண்ட் கொடுக்காம போலீஸை பிடிச்சி மிரட்ட வச்சு, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா மேல ஒரு பொய் கேஸை போட்டு அவங்க அப்பாவை ஸ்டேஷனுக்குள்ள வச்சு அடிச்சு சாவடிச்சுட்டு, அதுக்கப்புறம் அவங்க அத்தை ரெண்டு பேர் அவங்க அத்தை ரெண்டு பேரை தனிப்பட்ட முறையில கொன்னு, விட்னஸ் ஒருத்தன் சாட்சி சொல்ல வரப்ப அந்த விட்னஸ் எப்படி செத்தானே தெரியல, செத்தானே தெரியல, செத்துட்டான், ஆனா எப்படி செத்தானே தெரியல. அது அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வரப்ப லாயரோட வரப்ப அந்த காரை அடிச்சு தூக்கி அந்த லாயர் செத்துட்டாப்புல. இந்த ஆக்சிடென்ட்னால அந்த லாயர் செத்து போயிட்டான். இவ்வளவு நடந்து அந்த பொண்ணு வந்து உசுறு போனது. ஆக்சுவலி அந்த பொண்ணு செத்து இருக்க வேண்டியது காருக்குள்ள இருந்து ஏதோ ஒரு வகையில அந்த பொண்ணு தப்பிச்சிருச்சு. இவ்வளவு தூரம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு அவளுக்கு வந்து அந்த தண்டனையை வாங்கி கொடுத்து உள்ள உட்கார வச்சா, இவ்வளவையும் செஞ்சது இவன் தான், அவங்க அப்பாவை கொன்னது இவன் தான், அந்த வக்கீலை கொன்னது இவன் தான், அந்த கார் ஆக்சிடென்ட் பண்ண இவன் தான். இது எல்லாமே ப்ரூவ் ஆயிருக்கு. அதெல்லாம் தனிப்பட்ட கேஸ். ஆனா இவனால இந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல இவன் இருக்கவே கூடாது. இவனா நேரா போயிட்டு அவன் அவங்க அப்பாவை அடிச்சு கொன்னா, இவனா நேரா போயிட்டு அவன் கார் ஏற்றி கொன்னா, இவனா நேரா போய் இவன் இவன் நேரா போய் செஞ்சது நேரா போய் செஞ்சது நேரா வர வச்சு செஞ்சது அந்த பொண்ணை மட்டும்தான். அதனால இவனுக்கு நாங்க வந்து வெளியில பெயில் கொடுக்குறோம், தண்டனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது, பெயில் கொடுக்குறோம், வெளியில வந்துட்டு போயிடுவான். ஜட்ஜு கொடுத்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு பாது. நீதிபதி அவர் மகளை வந்து உள்ள வச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சிருப்பாரான்னு தெரியல தெரியல உண்மையிலே தெரியல, தப்பா எடுத்துக்காதீங்க, ஒரு டவுட்டுக்காக கேட்கறது. ஒருவேளை நீதிபதியோட பொண்ணோ நீதிபதியோட பேத்தியோ எவனாச்சும் இந்த மாதிரி பண்ணா இதே மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து பெயில விட்டா ஐயா நீதிபதி சட்டத்தை வந்து பயங்கரமா வந்து நாங்க காப்பாத்திட்டோம் போ இல்ல ஏதாவது விழா விழா இருப்பாங்களான்றது தெரியல. எந்த நம்பிக்கையில முதல்ல அந்த தீர்ப்பை கொடுத்தாங்க, அதாவது ஒரு நீதிபதி எப்படி இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்தாப்புல அப்படின்றது தெரியல. இதை எழு அதாவது தீர்ப்பு அவன் ஒருவேளை செய்யற கேஸ் நடந்திருந்தா அவனுக்கு வந்து தீர்ப்பு வராம இருந்துச்சுன்னா பரவாயில்ல, தீர்ப்பு வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறம் இந்த தீர்ப்பை நான் தள்ளி வைக்கிறேன் தீர்ப்பு. அதுக்காக அந்த பொண்ணு போராடுது. என்னன்னு, இந்த கேஸ்ல நீ வெளியில விடாத, இவ்வளவு வருஷமா நான் நிறைய இழந்துட்டேன் நிறைய இழந்துட்டேன் இதுக்காக. அவன் என்னை எவ்வளவு தூரம் வந்து டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம், அதான் அந்த லைஃபை வாழ்றது, இந்த அதான் இவன் தண்டனை வாங்கி கொடுக்கறது அந்த பொண்ணோட லைஃபாவே இருக்குன்னு வைங்கள. அந்த பொண்ணு நினைச்சிருந்தா செட்டில்மெண்ட் ஈஸியா பண்ணி முடிச்சிருக்கலாம், ஏகப்பட்ட செட்டில்மெண்ட்ஸ் வந்திருக்கு. ஆனா எனக்கு எதுவுமே வேணாம், இவன் மட்டும் உள்ள இருக்க, செஞ்ச தப்புக்கு இந்த நாய் வெளியிலேயே வரக்கூடாது அப்படி நினைச்ச ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான்.
இது அடுத்தடுத்து அடுத்தது அந்த கோர்ட்டுக்கு கொண்டு போறப்ப நமக்கு அந்த கோர்ட்டு அந்த தீர்ப்பு எல்லாம் கொடுக்கறத பாக்குறப்ப நமக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த நீதிமன்றத்தின் மேலேயும் நீதிபதிகள் மேலேயும் சட்டத்தின் மேலேயும் நமக்கு எவ்வளவு மரியாதை வரும். அது இது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு கேஸ் இருந்தா பரவாயில்ல, மொத்த நாட்டுக்குமே தெரிஞ்சு உன்னாவு அப்படின்னாலே ரேப்புன்றது மட்டும்தான் ஞாபகத்துக்கு. அப்படி ஒரு சம்பவம், அப்படி ஒரு பயங்கரமான ஒரு கேஸ், எல்லாராலையும் பார்க்கப்பட்ட கேஸ். இந்த கேஸ்ல இப்படி ஒரு தீர்ப்பு. இந்த இப்ப டெல்லியில எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த இந்தியா கேட்ல போராடினப்ப அடிச்சு இழுத்துட்டு போனாங்க, அடிச்சு இழுத்துட்டு போனாங்க, தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க. யாரு? விக்டிம், பாதிக்கப்பட்டவங்க. என்னன்னு சொல்லி, ஐயா இவனுக்கு தண்டனையை வந்து ரத்து பண்ணாதீங்க, தண்டனை வாங்கி கொடுங்க, கொடுத்த தண்டனையை தயவு செய்து ரத்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இடிச்சு அடிச்சு இழுத்துட்டு போனான். இப்ப எல்லாரும் உட்கார்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கா. மறுபடியும் ஒரு கேஸுக்கு எத்தனை நாள் தான் ஒரு மனுஷன் போராடுறது தெரியல, எப்பாடா அப்படின்னு சொல்லி நிம்மதி, இதுக்கு மேல இவனை வந்து வெளியில எடுக்க முடியாது, ஒரு நியாயம் கிடைச்சிருச்சு, எப்ப மனசு நிம்மதியா உட்கார முடியும்? இதுல அல்டிமேட்டா அந்த எக்ஸ் எம்எல்ஏ சொன்ன இல்லையா, இப்ப உள்ளுக்குள்ள இருக்கா இல்லையா, அவனோட பொண்ணு ஐஸ்வர்யா சங்கல்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்கு, என் குடும்ப மானமே போச்சு, என் குடும்ப கௌரவம் போச்சு, என் குடும்ப நிம்மதி போச்சு, எனக்கு இருக்கிற அந்த அடிப்படை உரிமை அத்தனையும் வந்து உரிமிட்டு விட்டாங்க. எப்படி? அவங்க அப்பாவை ஜெயில போட்டு அவங்க ஜெயில இருந்து வெளியில எடுத்ததுனால, அதாவது அந்த தீர்ப்பை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வந்து போராடுறாங்க இல்லையா, அதுக்காக நானும் எட்டு வருஷமா போராடிட்டு இருக்கேன் நியாயத்துக்காக. I hope for ஜஸ்டிஸ்ங்கிறது அந்த பொண்ணு. என்னென்ன அவங்க அப்பா வந்து இந்த ஒரு தண்டனை முடிஞ்சுச்சு. அதுல என்னமா சொல்லுது, அந்த பொண்ணு மாத்தி மாத்தி எப்ப பார்த்தாலும் ஸ்டேட்மெண்ட் சொல்லிக்கிட்டே இருக்கான். அந்த பொண்ணு வந்து பதினெட்டு வயசுல ஆயிடுச்சு, பதி பதினெட்டு வயசுக்கு உள்ள எல்லாம் கிடையாது. அவங்க அப்பா இங்க இருந்தானா இல்லையான்றதை பத்தி அந்த பொண்ணு பேசவே இல்லை. நெசமா சார் இதெல்லாம் எப்படி ஒரு பொண்ணு அப்படின்னா எந்த மென்டாலிட்டியில இதெல்லாம் இருக்கும் பாருங்க. நியாயமா அந்த பொண்ணு என்ன பண்ணணும், நீ எல்லாம் ஒரு அப்பனா, நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஆம்பளையா, இந்த வேலையை பார்த்துருக்க, உன் பொண்ணு அந்த வயசுல ஆகுது, எவனாச்சும் ஒருத்தன் எனக்கு பண்ண நீ இப்படி சும்மா இருப்பியா, அடிச்சு அவனை உள்ள விடாதே நீதிபதி ஐயான்னு சொல்லி அவனை உள்ள தூக்கி வைக்கிற வேலையை பார்த்துருக்கான். அது பொண்ணு. அப்ப அந்த பொண்ணை எப்படி தூக்கி கொண்டாடி இருப்பாங்க? அந்த பொண்ணு நிரந்தரம் எம்எல்ஏ. அந்த பொண்ணு அதுக்கப்புறம் அந்த ஏரியால அசைச்சிக்கவே முடியாது. ஒரு ஜான்சி ராணி மாதிரி வச்சுக்கலாம் அந்த பொண்ணை. அந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அப்பனை தூக்கி உள்ள வச்சு தப்பு தப்பு தான் அப்பனாவே இருந்தாலும். ஆனா அந்த பொண்ணு எங்க அப்பா ரொம்ப அப்பாவி. இதுல அந்த ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில லேடிஸ் குரூப் உள்ள புகுந்து இந்த கெடுத்தாம்பத்தில அவனுக்கு ஆதரவா உட்கார்ந்துருக்காங்க சார். அதை எப்படி அவர் மேல தப்பு சொல்ல முடியும்? அவர் தான் தண்டனை அனுபவிச்சால விட வேண்டியதானே வழி. அதை எப்படி உள்ளேவா வச்சிருப்பாங்க, உள்ளேவா வச்சிருப்பாங்க? ஆமா உள்ளேவா சார் கேட்கிறாங்க. இதுல என்ன பெரிய தப்பாகி போச்சு? அந்த பொண்ணு சரியில்லை சார். எல்லாம் ஒரு அதை இந்த மாத சங்கம் அந்த அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு அதுக்கெல்லாம் வந்து ஆதரவா ஒரு பையன் வந்து வெளில வந்துடக்கூடாது. ஊருக்கு தெரிஞ்ச ஒரு கேஸ் எப்படி இதெல்லாம் வெளியில விட்டா இந்த இதுல வேற அந்த அது நினைச்சு பாருங்களேன். இதுதான் சப்போர்ட், இதுதான் வந்து அவங்க நினைக்கிற அந்த ஒரு. ஆனா இதுல உண்மையில அந்த அரசியல்வாதியா இருக்கட்டும், அந்த அதிகாரி அவங்க எல்லாம் தாண்டி அவங்க ஒண்ணுமே, ஏன்னா அவங்க எல்லாம் வந்து வல போனவங்க. உண்மையா சொல்ல போனா விபச்சாரம் பண்றவங்கள கையெடுத்து கும்பலாம் இவங்களை கம்பேர் பண்றப்ப. அப்பேற்பட்ட ஒரு இது அந்த எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏக்கு துணை போனவன், இப்ப அந்த எம்எல்ஏக்காக இப்ப போராடுறவங்க, அந்த பொண்ணு முதற்கொண்டு எம்எல்ஏவோட பொண்ணு முதற்கொண்டு. ஆனா அந்த நீதிபதிகளை நம்ம இப்ப என்ன கணக்குல சேர்க்கிறது? அந்த நீதி உண்மையில எவனாச்சும் ஒருத்தன், ஒண்ணும் இல்ல, படிக்காதவன் ஒருத்தன், எந்த விதமான ஒரு சட்டத்திட்டம் அடிப்படை அறிவு அதெல்லாம் எதுவுமே இல்லாத ஒருத்தன், எமோஷனலா ஒருத்தன் இருக்கான். அதான் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நியாயம் தர்மம், இது தப்பு இது சரி. ஒரு படிக்காத அடிமட்டத்துல உட்கார்ந்துருக்கான். அவன்கிட்ட போய் கேட்டா அழகா சொல்லுவான், இந்த நாயெல்லாம் அறுத்து உடனே வெளில போட்டுறணும், இல்லாட்டி வாழ்க்கை வரைக்கும் வெளியில வெளிச்சத்தை பார்க்காத அளவுக்கு பூரா இருட்டறைகளை வச்சு உட்கார்ந்துருக்கான், என்ன ஏதுன்னு தெரியக்கூடாது, சொல்லுவாங்களா மாட்டாங்களா. இப்ப ஏற்பட்ட இடத்துல இந்த நீதிபதிகளோட தீர்ப்பு எப்ப ஏற்பட்ட சார், எல்லாமே இப்ப ஊருக்குள்ள கலவரம் வர்றது பூராமே ஒரு நீதிபதியோட இதுலதான். எது அடிப்படையில கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. இது திருட்டு கிடையாது, இவர் அதுக்கான தண்டனை அனுபவிச்சார். எத்தனை பேர் இது வரைக்கும் வந்து இதே மாதிரி விடுவிச்சிருக்கீங்க? ஆதாரமே இல்லாம தூக்கி எவ்வளவு பேரை உள்ள வச்சிருக்காங்க சார்? ஆதாரமே கிடையாது. அவன் கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்கானா இல்லையா, இவனுக்கு இந்த கேஸ் அதை பத்தி எதை எந்த இதுவும் ஒரு சின்ன எவிடன்ஸ் கூட கிடையாது. அவனெல்லாம் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் இருந்தும் எல்லாம் செஞ்சு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் சொல்லியும் அதை ஒத்தி வச்சிருக்காங்க, பெயில் வச்சிருக்காங்கன்னா பின்னாடி வர சந்ததிகள் எவ்வளவு பவர்ஃபுல்லா இறங்கும், எவ்வளவு சாலி, என்ன மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள உங்களுக்குள்ள நம்ம என்ன அர்த்தம்? யாரு வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், உங்களை வந்து எப்பயுமே நாங்க உள்ள வச்சிருக்க மாட்டோம். அடங்குற இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் எதுவும் பெருசா பிரச்சனை வந்துடாது, சொல்ல முடியாது இல்லையா, யாரு போராட போறா, அவன் தான் இருந்துட்டானே சரி போய் தொலைறான் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்களோ, போய் தொலைறான் விட்டு போறான்னு சொல்லிட்டு அவன் கெடுத்தது அவங்க பண்ணா இருந்தா தானே இருந்திருப்பான். நன்றி.